வாங்க, இன்னைக்கு நாம நம்ம சாப்பாட்டு பழக்கத்தை பத்தி கொஞ்சம் வித்தியாசமா யோசிக்கலாம்னு இருக்கோங்க. நம்ம கிட்ட சில குறிப்புகள் இருக்குது. அத வச்சு பார்க்கும்போது ஒரு நாளைக்கு எத்தனை தடவை சாப்பிடுறோங்கிறத பொறுத்து நம்மள யோகி, போகி, ரோகின்னு அப்படி 3 வகையா பிரிக்கலாம்னு ஒரு பேச்சு இருக்குது. என்னங்க இது? கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாங்கண்ணே, இது வந்து நம்ம முன்னோர்கங்க காலத்துல இருந்து சொல்ற ஒரு கணக்கு தான். நாம சாப்பிட்ற சாப்பாட்டோட அளவு, அதாங்க எண்ணிக்கை. அதை வச்சு நம்ம உடம்பு எப்படி இருக்கு, மனசு எப்படி இருக்குன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வழிமுறை இது. சும்மா எண்ணிக்கை மட்டும் இல்லைங்க, அதுக்கு பின்னால ஒரு பெரிய தத்துவமே இருக்கு.
அப்படியா விஷயம்? கேட்கவே நல்லா இருக்குதே. சரி, முதல்ல இந்த யோகி நிலைனா என்னங்க? அவங்க சாப்பாட்டு பழக்கம் எப்படிங்க இருக்கும்?
யோகின்னு சொல்றவங்க வந்துங்கண்ணே, ஒரு நாளைக்கு ஒரே ஒரு தடவை மட்டும்தாங்க சாப்பிடுவாங்க.
ஓ, ஒரே ஒரு தடவை தானா?
ஆமாங்க. எதுக்குன்னா அவங்க குறிக்கோளே வேற. மனசையும் உடம்பையும் ஒரு கட்டுப்பாட்டுல வச்சு ஆன்மீகம், தியானம் அதுல கவனம் செலுத்துறது. அப்போ ஒருவேளை சாப்பாடுனா செரிமானத்துக்கு ரொம்ப சக்தி செலவாகாது இல்லைங்களா? உடம்பும் லேசா இருக்கும், மனசும் ஒருநிலைப்படும்னு ஒரு நம்பிக்கை. அதாவது சாப்பாட்டுக்கு போற சக்தியை குறைச்சு மத்த விஷயங்களுக்கு, முக்கியமா உள்ளுக்குள்ள கவனிக்கிறதுக்கு தெம்பு வச்சுக்கிறாங்க.
அரடே, பலே பலே. ஒருவேளை சாப்பாட்டுல இம்புட்டு விஷயம் இருக்கா? சரிங்க அண்ணே, இது யோகியோட கணக்கு. அடுத்தது அந்த போகின்னு சொன்னீங்களே, அவங்க எப்படி?
போகிங்கிறவங்க எப்படி சொல்றது, உலக வாழ்க்கைய ரசிச்சு வாழ்றவங்கன்னு வச்சுங்களேன்.
ஆ, சரி.
அவங்க ஒரு நாளைக்கு 2 தடவை சாப்பிடுவாங்க. இது வந்து ஒரு மாதிரி நடுநிலையான விஷயம். உடம்புக்கு தேவையான சக்தியும் கிடைக்கும், அதே நேரம் வயிற்றுக்கும் ரொம்ப பாரம் இருக்காது. வாழ்க்கைய அனுபவிச்சு வாழணும்னா உடம்பு நல்லா இருக்கணும் இல்லைங்களா?
அது ரொம்ப முக்கியம்.
அதனால அளவோடு 2 வேளை சாப்பிட்டு தெம்பா இருக்கிறது போகி நிலை சொல்றாங்க. இதுல உலகத்தை இன்பங்களை ஒட்டுக்கா துறக்க வேண்டியதில்லை. ஆனா அதுக்காக கண்டபடி சாப்பிட்டு உடம்பையும் கெடுத்துக்கிறது இல்ல.
இது கேட்க நல்லா இருக்குதுங்க. யோகி மாதிரி ரொம்ப கடுமையா இல்லாம உலக வாழ்க்கையும் வேணும், ஆரோக்கியமும் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது சரியா வருமோ?
ஆமாங்கண்ணா.
சரி சரி. அப்போ அந்த கடைசி வகை ரோஹி, பேரு கேட்டாலே என்னமோ பண்ணுதே.
<laughs> நீங்க நினைக்கிறது கரெக்டு தாங்கண்ணா. ரோகம்னா நம்ம தமிழ்ல நோயின்னு அர்த்தம் வருது இல்லைங்களா?
ஆமாம்.
அதனால ரோகிங்கிறவங்க ஒரு நாளைக்கு 3 வேளை, ஏன் சில சமயம் அதுக்கு மேலேயும் கூட.
என்னது, 3 வேளைக்கு மேலேயுமா?
ஆமாங்கண்ணே. அதாவது பசி இருக்கோ இல்லையோ நேரத்துக்கு நேரம் எதையாவது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறவங்கள குறிக்குது சொல்றாங்க. காலையில எந்திரிச்சதும் ஒண்ணு, அப்புறம் ஒரு டீ, மதியம் முழு சாப்பாடு, சாயங்காலம் போண்டா பஜ்ஜின்னு பலகாரம், ராத்திரிக்கு மறுபடியும் டிஃபன். இப்படி வயித்துக்குள்ள எதையாவது போட்டுக்கிட்டே இருந்தா என்னாகும்?
என்னாகும்? வயிறு தான் பாடு திண்டாட்டம், ஓய்வே இருக்காதே.
அதுதாங்க சங்கதி. உடம்புக்கு ஓய்வே கிடைக்காது பாருங்க. செரிமானம் பண்ற உறுப்புகள் இருக்கே, அது அது எப்ப பார்த்தாலும் வேலை வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருக்கணும். நம்ம வள்ளலார் வைத்தியம் இந்த மாதிரி பாரம்பரிய விஷயங்கள கூட இத பத்தி பேசுறாங்க.
அதாவது உடம்புக்கு அதுவா தன்னையே சரி செஞ்சிக்க கழிவுகளை வெளியேத்துறதுக்கெல்லாம் கொஞ்சம் நேரம் வேணும்ல.
ஆமா, கண்டிப்பா.
இப்படி இடைவெளியே இல்லாம உள்ள தள்ளிக்கிட்டு இருந்தா அந்த சுத்தப்படுத்துற வேலையே நடக்காது. தேவையில்லாததெல்லாம் உடம்புலயே தங்கி நாளாக நாளாக அதுவே நோய்க்கு காரணம் ஆயிடும்னு ஒரு கருத்துங்கண்ண. அதனால தான் 3 வேளை அதுக்கு மேல சாப்பிட்ற பழக்கம் ரோகி நிலை, அதாவது நோயாளி நிலைன்னு சொல்லியிருக்காங்க.
ஓஹோ, அப்போ இந்த மொத்த வகைப்பாடும் என்ன சொல்ல வருதுன்னா, சாப்பிடுற தடவை குறைய குறைய ஆரோக்கியம் கூடும், அப்படிதானே?
சுருக்கமா சொன்னா அப்படிதாங்கண்ண.
அதாவது ஒரு தடவைனா ரொம்ப நல்லது, யோகி. ரெண்டு தடவைனா பரவால்ல, போகி. மூணு அதுக்கு மேல போனா அது ரோகி, சிக்கல். இப்படிங்களா?
ஆமாங்க, கரெக்டா புடிச்சிங்க. இந்த யோகி, போகி, ரோகி வகைப்பாடு சொல்ற அடிப்படை இதுதான். உடம்புக்கு எவ்வளவு ஓய்வு கொடுக்கறோமோ அவ்வளவு நல்லதுங்கிறத இது நல்லா சொல்லுது. இது சும்மா சாப்பாட்டு கணக்கு மட்டும் இல்லைங்க. நம்ம வாழ்க்கை முறை, நம்ம ஆரோக்கியம், நம்ம மனசோட நிலை, இது எல்லாத்தோடையும் இது சம்பந்தப்பட்டிருக்குன்னு காட்டுது.
இது உண்மையாவே யோசிக்க வேண்டிய விஷயம்தாங்க. நாம இப்ப இருக்கிற இந்த அவசர உலகத்துல நிறைய பேரு நீங்க சொன்ன மாதிரி அந்த ரோகி பழக்கத்துல தான் இருக்கோம்னு தோணுது. சாப்பாட்டு விஷயத்துல இப்படி ஒரு பார்வை இருக்கிறதே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குதுங்க.
நிச்சயமாங்கண்ணே. இத நாம எல்லாரும் நம்மள நாமே கேட்டுக்க வேண்டிய ஒரு கேள்வி. இப்ப இத கேட்டுட்டு இருக்கிற நீங்க ஒரு நாளைக்கு எத்தனை முறை சாப்பிடுறீங்க? யோசிச்சு பாருங்க. இந்த யோகி, போகி, ரோகிங்கிற கண்ணோட்டத்துல பார்த்தா உங்க சாப்பாட்டு பழக்கம் உங்க உடம்புக்கும் மனசுக்கும் எப்படி இருக்கு? இது சரிதானா இல்ல ஏதாவது மாத்திக்கலாமான்னு ஒரு நிமிஷம் நின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே சில நல்ல பதில்கள் கிடைக்கலாமாங்க.